வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதியன்று நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் சென்று வாக்களிக்க ஏதுவாக தங்கள் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடி மையங்களில் மடக்கு சக்கர நாற்காலி தேவைப்படுபவர் தங்களது கைபேசியின் வாயிலாக திரையில் நகரும் வீடியோவின் வழிமுறைகளை பின்பற்றி தங்களுக்கான மடக்கு சக்கர நாற்காலி பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த சக்சம் செயலியில் முதலில் தங்களுடைய கைபேசி எண்ணை பதிவு செய்து அதற்கு வரும் ஓ டி பி குறுஞ்செய்தி எண்ணை பதிவு செய்யவும். அதன் பின்பு மடக்கு சக்கர நாற்காலி தேவையென்ற விவரத்தினை தேர்வு செய்யவும். பின்பு தங்களுடைய வாக்காளர் எபிக் எண்ணை பதிவு செய்து உறுதி செய்த பின்பு தங்களுடைய சக்கர நாற்காலி பதிவை ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற விவரம் தங்களுக்கு கிடைக்கும். தாங்கள் செல்லும் வாக்குச்சாவடி மையங்களில் தங்களுக்கான சக்கர நாற்காலி பதிவு செய்தவருக்கு தயார் நிலையில் இருக்கும். இந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்ட வழிமுறைகளை பின்பற்றி மாற்றுத்திறனாளிகள் பதிவு செய்து கொள்ளலாம் என மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் க. சுப்பிரமணி அவர்கள் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.